கோவை மாவட்டம் வடவள்ளி பகுதியில் இன்று திமுக சார்பில் நடைபெற்ற நீர்மோர் பந்தலை திமுக மாவட்ட செயலாளர் கார்த்திக் அவர்கள் திறந்து வைத்தார். தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவின் பேரில் அனைத்து பகுதிகளிலும் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை மாநகர் மாவட்ட திமுக பொருளாளர் எஸ் எம் முருகன் சார்பாக கோவை வடவள்ளி பகுதியில் உள்ள ஆனந்தாஸ் உணவகம் அருகே அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், பழவகைகளை வழங்கினார். இதில் நீண்ட வரிசையில் நின்று பொதுமக்கள் பழவகைகளை பெற்று சென்றனர். இந்நிகழ்வில் வடவள்ளி பகுதி செயலாளர் சண்முகசுந்தரம், பரணி பாக்கியராஜ், கே எம் ரவி, அஞ்சுகம் பழனியப்பன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் தமிழ்மறை, மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, பொதுக்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், சரஸ்வதி, புஷ்பராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.